சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயா என் அன்பு குழந்தையே உன் சாயப்பா இன்று உன் துணையின் இல்லத்தில் நடந்து கொண்டிருப்பதை பற்றி உன்னிடத்தில் கூற வந்தேன் இத்தனை காலத்திற்கு பிறகு உன் துணை செய்த ஒரு செயலை பட்டு உன்னிடத்தில் கூற வந்தேன் அப்படி என்ன செய்தார் என்று குழம்பாமல் இதை முழுமையாக கேட்டாலே நடப்பது அனைத்தும் புரிந்து உன் வாழ்க்கையும் உனக்கு இந்த வழியாக செல்கிறது என்று எப்படி எதிர்காலம் இருக்கும் என்பதனையும் நீ புரிந்துதான் கொள்வாய் இத்தனை காலம் மந்திரித்து விட்டது போல் இருந்த உன் துணை இப்போதுதான் புத்தி வந்து இன்று ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் இப்போதுதான் தன் வாழ்க்கை என்றால் என்ன தன் வாழ்க்கையில் இணைய வேண்டியது யார் யாரினால் உண்மையான அன்பும் உண்மையான மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டு வாழ்வை பற்றி புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இதுபோல் வாழ வேண்டும் இல்லையேல் வாழ்வது வீண் என்று தெரிந்து கொண்டு இப்போது ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் இப்போது புத்தி வந்ததே என்று என் குழந்தை சாயப்பா சந்தோஷப்படுகின்றேன் இதை நான் முன்பே எதிர்பார்த்தேன் காலதாமதமானாலும் இப்பொழுது கிடைத்தது என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன் வீண் விதாண்டா வாதங்கள் அதிகமாயின் உன் துணையின் இல்லத்தில் உன் துணையின் மனதில் மாற்றங்களை தெரிந்து உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உன் துணையின் எண்ணத்தை மாற்றிவிடலாம் என்று எண்ணி உன் துணையிடம் பேசிய வார்த்தை உன் துணைக்கு பிடிக்காமல் அங்கு வாக்குவாதங்கள் அதிகமாகி உன் துணையும் வாய்விட்டு அவர்களை பேசிவிட்டார் எத்தனை காலத்திற்குத்தான் நான் பொறுமையாக இருக்க முடியும் இனியும் பொறுமையாக இருந்தால் என் வாழ்க்கையே இல்லாமல் செய்துவிட்டு நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கையை வாழ்வீர்கள் நான் மட்டும் எனக்கு பிடித்த வாழ்க்கையை இழந்துவிட்டு வாழாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்று கோபத்தோடு கேள்விகளை கேட்கத் தொடங்கினார் முதன் முதலாக இப்படி பேசும் உன் துணையை பார்த்து நான் அவர்கள் விட்டார்கள் உன் துணையின் மனதை இருப்பதையும் புரிந்து விட்டார்கள் இனி எதைச் சொல்லியும் வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்பதை அவர்கள் புரிந்து உன் துணையையும் போல் உன் வாழ்க்கையை நடத்து இனி எங்களால் எந்த பிரச்சனையும் வராது எதிலும் தலையிட மாட்டோம் என்று அவர்களும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டார்கள் இப்போது உன் துணை மன மகிழ்ச்சியோடு உன்னை காணத்தான் தயாராகி வருகிறார் உன்னிடம் வந்து உள்ளதை உள்ளபடி எதிர்காலத்தில் இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன் உறுதி கொடுத்து சத்தியம் செய்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையை தொடங்கலாம் என்று உன் துணை சொல்ல தயாராகி வருகிறார் நீ இது தயாராகி கொள்கின்றாயா எங்கே இந்த வார்த்தையை தவறிவிட்டு விடுவாயோ என்று பதற்றமாக இருந்தேன் உன் சாயப்பா எதை செய்தாலும் உனக்கு நல்லதாக செய்வேன் அல்லவா இது உன் வாழ்க்கைக்கு நல்லதை செய்துவிட்டேன் இன்று இரவுக்குள் உன்னை பிரிந்திருந்த உன் வாழ்க்கை துணை உன்னோடு வந்து சேருவார் இது சாயப்பாவின் மீது சத்தியம் ஓம் சாயராம் நன்றி வணக்கம்